நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை 2025 மற்றும் 2027 ஜூன் வரை நடக்கப் போகின்ற சனி பகவானுடைய பெயர்ச்சி, அதுவும் ஜென்ம சனி காலகட்டத்துல இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானுடைய சூட்சும ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தப்பிப்பது உறுதி. மேலும் சில வழிகளில் உங்களுக்காக காத்திருக்கும் நல்ல செய்தி, ஸோ அதையும் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ 2.5 வருட பலன், சனி பெயர்ச்சி பலன் பார்க்க போறோம் மீனராசியில பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே உங்களுக்கு இந்த சனிபகவானுடைய வக்ர நிவர்த்தியோட பலன்களும் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளவுதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி, அதுவும் ஜென்மசனி காலகட்டம். சனிபகவான் இப்பொழுது கும்பராசியில இருக்கிறாரு. மார்ச் மாதம் 29ஆம் தேதி அப்படியே கும்பத்திலிருந்து இடம் பெயர்ந்து மீன ராசிக்கு அடியெடுத்து வைக்க போறார். மீன ராசி யாருடையது? உங்களுடைய ராசி. ஸோ மீன ராசியில 2.5 வருடம் இருக்க போகிறார் சனி பகவான். 2027 ஜூன் வரை அவர் மீன ராசியில தான் இருக்க போறாரு. ஸோ இந்த 2.5 வருட காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்? ஸோ நிறைய பேருக்கு ஒரு அச்சம், ஒரு பயம் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்குங்க, எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் தடுக்கக்கூடிய வல்லமை சனி பகவானுக்கு உண்டு. அதே போல் சனி பகவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களையும் நல்ல ஒரு பலனையும் சனிவான் நிச்சயம் கொடுத்தே தீர்வார். ஸோ உங்களுக்கும் அது கண்டிப்பா நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதுல என்னென்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலா பார்த்துருவோம். முதல்ல சனி பகவானுடைய பயிற்சினாலே நிறைய பேர் பயம் அல்லது கெட்டதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க. மீனராசியில பிறந்த நண்பர்களே, உங்களை பொறுத்தவரை கடன் பிரச்சனை தீரும். அதே போல தனியா இருக்கக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனைகளும் தீரும். அது எப்படிங்க கடன் பிரச்சனை தீரும், பிரச்சனை தீரும், வம்பு வழக்கு பிரச்சனை தீரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில விஷயங்களில் ஆமாங்க. மீனராசியில பிறந்த உங்களுக்கு முதல்ல இந்த கூட பிறந்த சகோதர சகோதரி வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பா சகோதர வழிகளில் இருக்கக்கூடிய பங்காளி சண்டை, இந்த சொத்து சண்டை போன்ற விஷயங்கள் கண்டிப்பா நம்மள தீரும். இரண்டாவது, இந்த கடன் அப்படின்றது தொழில் ரீதியாக வாங்கிய கடன் தீரும். ஆமாங்க, தொழில் ரீதியாக வாங்கிய கடன் மற்றும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய மருத்துவ செலவு, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில அந்த மருத்துவ செலவு அதிகமாக தீவிரம் பண்ணியிருப்பீங்களா? ஸோ அந்த செலவுக்காக வாங்கிய கடன் பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய உறவுகளுக்கு யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த மருத்துவ செலவுக்காக, மெடிக்கல் செலவுக்காக ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த கடன் பிரச்சனை குறையிறதுக்கும் தொழில் ரீதியான கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இன்னொரு பக்கம் வாழ்க்கை துணை, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு உத்தியோகம், வேலை, தொழில் அமைஞ்சு பொருளாதார சிக்கல்கள் தீரும். அதே நேரத்தில் வாழ்க்கை துணையினுடைய மேம்பாடு, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்களா, அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் மாறி உங்களுடைய தேவையை அவர்கள் நாடி வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுது இந்த தருணத்துல. ஸோ இன்னொரு கடன் என்ன கடன்னா, அந்த பிள்ளைகளுக்காக வாங்கிய கடன் கண்டிப்பா குறையும், மறையும்.
அதே போல காதல் விவகாரம் அல்லது காதல் கல்யாணம் முடிச்சு ஒரு அவசர கல்யாணம் முடிச்சு அதனால கடன் இருக்குங்க அப்படின்னா அந்த கடன் தீர்றதுக்கும், அல்லது காதல் பிரச்சனைகள் எதிரிகள் இருப்பாங்க, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு எதிரிகள் சம்பந்தமான விஷயம் அல்லது காதல் சம்பந்தமான பிரச்சனைகள் எதிரிகள் இருப்பாங்க, அதுல வரக்கூடிய பிரச்சனை தீரும். ஸோ காதல் அப்படின்ற ஒரு சமாச்சாரத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அதற்கு எதிரியோ துரோகியோ யாராவது இருந்தால் அவருடைய தொல்லை இனி இல்லை. ஸோ இந்த ஒரு நிலைப்பாடு இந்த Sanipeyarchi மூலம் உங்களுக்கு நடக்குது. அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை தொழில் அமையுங்க. ஸோ அதுக்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகமான முறையில் இருக்கு. ஸோ அதுல இருந்தா மாற்று கருத்து. அதே போல கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்க்கை துணை அமையும். அதனால உங்களுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் முட்டுக்கட்டையா இருந்தது முடிவுக்கு வருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கின்ற பொழுது மேலும் நன்மை செய்யும் விதமாக இதுல மிக முக்கியமா நாம் பார்க்கக்கூடியது இந்த ஏழாம் வீடு, சனியோடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடம் கன்னி ராசியில பதியும். ஸோ இந்த ஏழாம் வீட்டுல பதிகிறதுனாலையும் ஏழுல இருந்த கேதும் அடுத்து பயிற்சி அடைஞ்சு போயிடுறாரு. அதனால வாழ்க்கை துணை உங்களை நாடி உங்களை தேடி வருகின்ற தருணம் வாழ்க்கை துணை உடல்நிலையில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கணும். மற்றபடி நீங்க பயப்பட வேண்டாம். ஸோ மேலும் தவறான வாழ்க்கை வழிக்கு சென்ற வாழ்க்கை துணை திருந்தி வருவார்கள், திரும்பி வருவார்கள். அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. சரிங்களா? திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஆனா கூடுதல் பொறுப்புகளும் கடமைகளும் உங்களுக்கு சற்றே அதிகரிக்கும். சுபக்கடன் கண்டிப்பா உண்டு. அதே போல Kulanthai bakiyam கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதே ரீதியா குழந்தைகள் ரீதியா மருத்துவ செலவு கொஞ்சம் வந்துட்டு போகலாம். ஆனா அது பெரிய செலவா வராது. இதெல்லாம் நீங்க பயப்படாம நீங்க இருக்கலாம். ஸோ மேலும் இந்த வீட்டுக்கடன், ஆமாங்க, அந்த வீடு கட்டணும் வாங்கணும்னு ஒரு நினைப்பு இருந்திருக்கும் இல்லையா? அந்த வீடு ரீதியாக ஏற்கனவே கடன் வாங்கி நீங்க ஒரு பிளாட்டோ வீடோ வாங்கியிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த வீட்டு கடன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த சனி பயிற்சியில. அந்த கடனை குறைக்கிறதுக்கு பணம் வேணும். அந்த பணத்துக்கு ஏதாவது ஒரு வேலை தொழில் வேணும் இல்லையா? அந்த வேலை தொழில் நிரந்தரமாக அமைந்துடும். கூடுதல் வேலையும் கூடுதல் தொழிலும் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இங்கே இருக்கு. சரிங்களா? அப்போ வீட்டு கடனும் தீர்வதற்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல படிப்பு கடன், உங்களுடைய படிப்பா இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பா இருக்கலாம். ஸோ குடும்பத்துல யாருடைய கல்விக்காகவும் வாங்கிய கடன் மிகப்பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருந்தா அந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு நிச்சயமா குறையும். ஸோ இப்படிப்பட்ட தருணத்துல சனியோடைய பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். சனிக்கு 3, 7, 10 பார்வை பலன் உண்டு. அப்போ சனிவான் மூன்றாம் பார்வையா மூன்றாம் இட சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனை கண்டிப்பா குறையுது, மறையுது. ஸோ சகோதரர்களே உங்களுக்கு எதிரியாகவும் துரோகியாகவும் இருந்தால் கண்டிப்பா அவருடைய பிரச்சனை தவிடுபடியாகும். மேலும் அதுக்கடுத்து ஏழாம் பார்வை ஏழாம் வீடான கலத்திர ஸ்தானம் வாழ்க்கை துணையை பார்க்குது, நண்பர்கள் ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ நண்பர்கள் கொஞ்சம் பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அவர்கள் நம்பி ஜாமீன் கேரண்டி கையெழுத்து கடன் கொடுப்பது வாங்குவதில் கூடுதல் எச்சரிக்கை கவனம் தேவை. வாழ்க்கை துணையிடம் ஒளிவு மறைவின்றி நீங்கள் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நல்லது. அதே போல சில விஷயங்கள் நீங்கள் மறைத்து வைக்க வேண்டிய ஒரு அவசியத்திற்கு வரீங்க. சரிங்களா? ஸோ எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லி எல்லா விஷயத்திலும் ஒரு பிரச்சனை எழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதே போல் நீங்கள் மறைத்து வைத்த ஏதோ ஒரு விஷயம் வெளியில தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருக்கணும். அதனால் வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா பத்தாம் பார்வையா பத்தாம் வீடான தனுசை பார்க்கிறாரு. அப்போ புதிய தொழில் தொடங்குறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு பார்த்து தொடங்குறது நல்லது. இருக்கிற தொழில் பரம்பரை தொழில் தொடங்குறது வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் தொழிலில் இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ எந்த நீங்கள் பார்ட்னர் சேர்த்தாலும் சரி, நீங்கள் ஒரு முதலாளி போல் இல்லாமல் தொழிலாளி போல் இறங்கி வந்து ஒரு வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கண்மூடித்தனமாக உங்களுக்கு கீழே பணிபுரியவங்க, உங்க கூட பணிபுரியவங்களை நம்பி சில காரியத்தில் நீங்கள் ஒப்படைச்சிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக இருந்துட வேண்டாம். சரிங்களா? நீங்களே களத்தில் இறங்கி சில வேலைகளை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் கண்டிப்பாக தனித்துவமாக நின்று பல காரியத்தில் ஜெயிப்புக்க போவது உறுதி. கல்வி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக படிப்பு விஷயத்தில் ஜெயித்து காட்டி விடுவீர்கள். கலை விஷயத்துல ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு அதில் மிகப்பெரிய ஜாம்பவானா மாறிடுவீங்க. அதே போல் இராணுவத்திற்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வீட்டை பிரிந்து வெகு தொலைவில் வேலைக்கு அமர்றது மற்றும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, ப்ரொமோஷன் கிடைச்சி வேற ஒரு ஊருக்கு போகிறது, ஃபேமிலி இல்லாமல் தனித்துவமாக நின்று சில காரியத்தில் ஜெயிப்பது போன்ற தன்னம்பிக்கையும் அந்த விடாமுயற்சியும் வைராக்கியத்தையும் கொடுத்துருவார் சனி பகவான். அதாவது தனியாக நின்று போராடுற அளவுக்கு ஒரு வலிமையை கொடுத்து விடுவார் சனி பகவான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் போது ஐயோ நம்ம ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு போறோமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணவே வேண்டாம். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொன்னான ஒரு காலகட்டத்தில் ஜென்ம சனியால் ஒரு பிரச்சனை வரக்கூடாது, ஒரு சங்கடம் வரக்கூடாது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு விபத்துகளோ பிரச்சனையோ வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமை உலர் திராட்சை, சரிங்களா, வெள்ளிக்கிழமை இரவே ஊறப்பட்டு மறுநாள் காலையில சனிக்கிழமை இருந்துச்சு காக்காய்க்கு நீங்க போடுகின்ற பொழுது அந்த உலர் திராட்சை அதை எடுத்துக்கொண்டால் பண பிரச்சனை, எப்பேற்பட்ட பண பிரச்சனையா இருந்தாலும் அது தீர்ந்து போக்கிவிடும். மேலும் சனி பகவானுடைய குருநாதர் என்று சொல்லக்கூடிய கால பைரவருடைய வழிபாடுகளை தேய்பிறை அஷ்டமி திதி அன்றுக்கு தவறாம நீங்க பண்ணணும். அதே போல தேய்பிறை அஷ்டமி திதி என்று ஒரு தளவாழ இலை விரித்து அதுல வெள்ளை பூசணிக்காய் அல்லது தடியங்காய் சொல்லக்கூடிய அந்த பூசணிக்காய் இரண்டாக உடைத்து தேங்காய் போல எடுத்தது அதுல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்க. அதுவும் காலபைரவருடைய சன்னதிக்கு முன்பாக. அப்படி செய்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, ஏழரை சனி, ஜென்மசனி எதுவாக இருந்தாலும் மாதந்தோறும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்கிற போது நிச்சயம் அந்த சனிவானால் ஏற்படக்கூடிய கெடுதல் கண்டிப்பா குறையும். சரிங்களா? இந்த வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணீங்க. மேலும் மக்களுடைய செல்வாக்கு, அரசியல் தொடர்பு, சினிமா தொடர்பு, செய்தி ஊடக தொடர்பு மற்றும் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய தருணம். அதே நேரத்தில் நீங்கள் மறைத்து வைத்த சில காரியங்களும் ரகசியங்களும் வெளியே தெரியும். அது தப்பா இருந்தாலும் சரி, ரைட்டா இருந்தாலும் சரி. அதனால எதுலையுமே நீங்க கவனமா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பயப்பட வேண்டாம். பெயர் புகழ் பெறுவது நிச்சயமான முறையில் உண்டு. சரிங்களா? ஸோ நான் சொன்ன வழிபாடை மட்டும் தவறாமல் பண்ணுங்க. ஏழரை சனி ஜென்ம சனியில உங்களுக்கு பெரிய அளவு பாதகம் பிரச்சனை உங்களுக்கு வராது. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.